அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நோன்பு வைக்கிற பெண்களுக்கான ஒரு சிறந்த ஒரு குழம்பு தான் இது, ஒரு பயிர் குழம்பு. இந்த பயிர் குழம்பெல்லாம் நம்ம நோன்பு இருக்கும்போது எடுத்துக்கிட்டால் நல்லா நமக்கு எனர்ஜியும் வேலை செய்கிறதுக்கான சக்தியும் கிடைக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கட்டி பூண்டு தோலோட சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய், கொடுவாகருவாடு கழுவி வச்சுருக்கேன். அந்த கருவாடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வேகணும்ல காயெல்லாம், அதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடையே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், மிளகாப்பொடி 2 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாப்பொடி 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம இதில் பச்சையாக நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஓரளவுக்கு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் அவிச்சு வச்ச வெள்ளை காராமணியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கூடயே புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு 50 போல் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போனதும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இறக்கிடலாம். ஒரு அருமையான வெள்ளை காராமணி கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப எனர்ஜி கொடுக்கும் நோன்பு இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி பயிர் சேர்த்த குழம்பெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு, மொச்சக்கொட்டை, கருப்பு காராமணி, கொண்டக்கடலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.